அனுர வெளிநாடுகளுக்கு செல்லும் விஜயம் வெறும் சுற்றுப்பயணம், நாட்டுக்கு எந்த நன்மையும் இல்லை, திஸ்ஸ அத்தநாயக்க குற்றச்சாட்டு. பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிதவின் மகள் போலீசில் சரண். நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அனுர அரசு முயற்சி, நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. குடும்பத்துடன் உயிர் மாய்த்த பிரதேச சபை உறுப்பினர் மரணம் தொடர்பில் வெளியான தகவல். யாழ் நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான வழக்கு தீர்ப்புக்கான திகதி அறிவிப்பு. கோட்டாபயவே மூல காரணம், நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்த தேசபந்து. ரஷ்ய நிலநடுக்கம், இலங்கைக்கும் சுனாமி ஆபத்தா, வெளியான முக்கிய அறிவிப்பு. அமெரிக்காவை தாக்கத் தொடங்கிய சுனாமி அலைகள். பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் இன்று காலை சட்டத்தரணி ஊடாக வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளார். சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்டதாக கூறப்படும் சொகுசு வாகனம் தொடர்பான வழக்கில் அவர் போலீசாரால் தேடப்பட்டு வந்தார். இந்த வழக்கில் முன்னதாக அவரது கணவரும் அண்மையில் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். இந்த வழக்கில் குறித்த இருவருக்கும் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தினால் வெளிநாட்டு பயணத்தடையும் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்களின் வெளிநாட்டு விஜயங்கள் பிரயோசனமற்றவையாகவே உள்ளன என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாடுகளுக்கு செல்லும் விஜயம் வெறும் சுற்றுப்பயணம் ஆகும். அவர் நாடு நாடாக சென்று கொண்டிருக்கின்றார். இதனை விடுத்து அவரது வெளிநாட்டு பயணங்களால் நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை. மாலைதீவு செல்ல முன் ஜேர்மனிக்கு விஜயம் செய்திருந்தார். அதனால் எமக்கு கிடைத்த நன்மை என்ன? ஜேர்மனுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் என்ன? அமெரிக்காவுக்கு சென்றிருந்தால் வரி தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து தீர்வு காண்பதற்காக சென்றிருக்கிறார்கள் என்று எண்ணலாம். எனவேதான் இவற்றை சாதாரணமாக சுற்றுப்பயணம் என்று கூறுகின்றோம். இதற்கு செலவிடுவது யாரு? ஜனாதிபதி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது என நாம் கூறவில்லை. ஆனால் அந்த ஒவ்வொரு விஜயத்தின் மூலமும் நாட்டுக்கு ஏதாவது நன்மை கிடைக்க வேண்டும் என்பதையே நாம் வலியுறுத்துகிறோம் என்றார். யாழ் நாவற்குழி பகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட இருபத்தி இரண்டு பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குட்படுவதால் குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக இன்றைய தினம் திகதியிடப்பட்டது. இருப்பினும் நீதவான் இன்றைய தினம் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குறித்த வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது.
எதிர்காலத்தில் ஆசனப்பட்டி சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். காலி மாவட்ட போக்குவரத்து குழுவில் பேசிய அவர், சட்டத்தை பின்பற்றாத பேருந்துகளின் உரிமங்களை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆண்டுக்கு இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது பேர் இறக்கின்றனர். மேலும் ஆறாயிரம் பேர் படுகாயமடைகின்றனர். அதனால்தான் போக்குவரத்து அமைச்சு மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கான வீதி பாதுகாப்பு திட்டத்தை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அதன் கீழ் ஆசனப்பட்டி திட்டத்தை அமுல்படுத்தினோம். எப்படி இருந்தாலும் நாங்கள் வர்த்தமானியை வெளியிடுவோம். இது ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினொன்று முதல் அமுலில் உள்ளது. யாரும் இதனை மதிப்பதில்லை. ஆசனப்பட்டி அணியாமல் நெடுஞ்சாலையிலும் பயணிக்கின்றனர். பெரும்பாலான பேருந்துகளில் ஆசனப்பட்டி உள்ளது. எனவே நாங்கள் நிச்சயமாக சட்டத்தை அமுல்படுத்துவோம். அதனை மதிக்காத பேருந்துகளின் உரிமங்களை ரத்து செய்வோம் என்றார். அந்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ரயில்வே திணைக்களத்தின் நெருக்கடிகளிலிருந்து அதன் பிரதானிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என கூறினார். அரச சொத்துக்களை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்தவும் இல்லை, மோசடி செய்யவும் இல்லை. நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். ஹம்பாந்தோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவுக்கு வழங்குவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் எடுத்த தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீதியில் இறங்கி போராடினோம். எம்முடன் மக்கள் விடுதலை முன்னணியினரும் அன்று வீதியில் இறங்கி போராடினார்கள். இந்த போராட்டத்தின் போது நாங்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றோம். அந்த வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகாத காரணத்தால் தான் ஹம்பாந்தோட்டை நீதிவான் நீதிமன்றம் என்னை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பித்தது. நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. எம்மை கைது செய்வதால் நடைமுறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது. போராட்டங்களினால் நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக யார் போராட்டங்கள் மற்றும் வன்முறைகளில் ஈடுபட்டது. மக்கள் விடுதலை முன்னணி கடந்த எழுபத்தைந்து வருட காலமாக ஆட்சியிலிருந்த சகல அரசாங்கங்கள் முன்னெடுத்த அபிவிருத்திக்கு எதிராகவே போராடியது. அன்று போராடியது, இன்று ஏதும் தெரியாமல் தள்ளாடுகிறது என்றார். பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த நிலுவையில் உள்ள பிணை மனு மீதான உத்தரவை கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அறிவிக்க முடிவு செய்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று இடம்பெற்ற நிலையில் அவர் இந்த முடிவை வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் srilanka அதிபர் கோட்டாபய ராஜபக்சவின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்துதான் செயல்பட்டதாகவும் தனது சொந்த விருப்பப்படி எதையும் செய்யவில்லை என்றும் தேசபந்து வாதிட்டுள்ளார்.
போராட்டத்தின் போது அதிபர் செயலகத்தில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தன்னை கைது செய்ய திட்டம் இருப்பதாக கூறி தேசபந்து தென்னகோன் இந்த முன்பிணை மனுவை சமர்ப்பித்திருந்தார். இந்த நிலையில் சட்டத்தரணி தரிந்து விக்ரமநாயக்கவின் ஆலோசனையின் பேரில் மூத்த சட்டத்தரணி அஜித் பத்திரன தென்னகோன் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதன்படி தேசபந்து தென்னகோன் தனது பிணை மனுவில் சம்பவத்தை தடுக்க எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த நேரத்தில் மேற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த துணை காவல் கண்காணிப்பாளராக அப்பகுதியில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உரிய உத்தரவுகளை வழங்குவதன் மூலம் தனது அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகளுக்கு ஏற்ப செயற்பட்டதாகவும் அவர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அப்போதைய காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அமைச்சின் செயலாளரின் உத்தரவுகள் காரணமாக தனது கடமைகளை சரியாக செய்வதிலிருந்து தனக்கு தடை ஏற்பட்டதாகவும் நிறைவேற்று ஜனாதிபதியிடமிருந்து தெளிவுபடுத்தலை பெற்ற பிறகு அவரின் உத்தரவுகளின்படி அதிகாரிகளை அனுப்பி கலவரக்காரர்களை கலைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் தென்னகோன் தனது விண்ணப்பத்தில் நீதிமன்றத்திற்கு மேலும் தெரிவித்துள்ளார். இதன்படி குற்றப்புலனாய்வு துறையுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு காவல் புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி சம்பந்தப்பட்ட திகதியில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிக்கை அனுப்பவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதற்கமைய ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி பிணை விண்ணப்பம் தொடர்பான உத்தரவை நீதிபதி அறிவித்துள்ளார். மேலும் நிலுவையில் உள்ள பிணை விண்ணப்பம் தொடர்பாக ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதிபதி கூறியுள்ளார். ஜட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பிக்க நிலந்த தனது மனைவியையும் மகளையும் கொலை செய்துவிட்டு தானும் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கலாம் என பேராதனை போலீசார் சந்தேகிக்கின்றனர். பேராதனை ஜெகலதென்ன சுனில்ஹம பகுதியில் உள்ள வீட்டில் அவர்களின் உடலங்கள் நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளன. உயிரை மாய்த்துக் கொண்ட நிலந்த தனது பதிமூன்று வயது மகளையும் கொல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் அந்த திட்டம் தோல்வியடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெகுல் ருக்ஷி ஜேலத் குமாரகே என்று நாற்பத்தி ஐந்து வயதுடைய மனைவிக்கும் பதினேழு வயதுடைய ஷிஹாரா அஷின்சானி ஹபுகோடா என்ற மகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்து அவர்கள் உறங்கிய பின்னர் கொலை செய்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்திற்கு முந்தைய நாள் குடும்பத்தின் இளைய மகள் பாடசாலை சுற்றுலா சென்றிருந்தார். அவர் இரவில் வந்திருந்தார். சம்பிக்க நிலந்த பாடசாலையிலிருந்து மகளை வீட்டிற்கு அழைத்து வந்தார். எனினும் அதற்குள் அவர் ஏற்கனவே தனது மனைவியையும் மற்ற மகளையும் கொலை செய்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த பிரதேச சபை உறுப்பினர் இந்த நிலையில் உயிரிழந்த பிரதேச சபை உறுப்பினர் சம்பிக்க நிலந்த மற்றொரு நபருடன் செய்த பண கொடுக்கல் வாங்கலே உயிர் மாய்ப்புக்கு காரணமாக அமைந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் போலீசாரின் விசாரணையின் போது உயிரிழந்த பிரதேச சபை உறுப்பினர் சம்பிக்க நிலந்த எழுதியதாக கூறப்படும் கடிதம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரஷ்யாவில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி ஆபத்து கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சாட்கோ கரையோரத்தில் ஏற்பட்ட எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தினால் இந்திய பெருங்கடலை சார்ந்த நாடுகளுக்கு சுனாமி அபாயம் எதுவும் இல்லை என இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை மற்றும் நிவாரண அமைப்பு அறிவித்துள்ளதுடன் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ மையமும் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பெரியது எனினும் இந்திய பெருங்கடல் வரம்பிற்குள் உள்ள அல்லது அதனை சுற்றியுள்ள நாடுகளுக்கு எந்தவித சுனாமி அபாயமும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு யுனெஸ்கோவின் ஐஓசி அமைப்புடன் இணைந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் பீதியடைய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுடன் இந்திய பெருங்கடல் வளாகத்தில் உள்ள நாடுகள் அனைத்தும் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவை அண்டிய பகுதியில் ஏற்பட்ட இந்த பாரிய நிலநடுக்கம் காரணமாக ஜப்பான், அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து ஏற்பட்ட சுனாமி அலைகள் அலஸ்கா மற்றும் அமெரிக்காவின் ஹவாய் தீவுகளுக்குள் நுழைந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவாய் ஒஹு தீவின் கடற்கரையில் உள்ள ஹலீவாவில் நீர்மட்டம் நான்கு அடிக்கு மேல் உயர்ந்துள்ளதாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவாய் மாநிலம், அலஸ்காவின் அலூடியன் தீவுகளின் சில பகுதிகள் மற்றும் வடக்கு கலிபோர்னியாவின் சில பகுதிகள் ஏற்கனவே சுனாமி எச்சரிக்கையின் கீழ் உள்ளதுடன் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரைக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி அலைகள் ஏற்கனவே அலாஸ்காவிற்குள் நுழைந்து விட்டதாகவும் சுனாமி அலைகள் ஹவாய் தீவுகளையும் அடைய தொடங்கியுள்ளதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த சில மணி நேரத்தில் மேற்கு அமெரிக்காவின் பிற மாநிலங்களையும் சுனாமி அலைகள் அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக மக்கள் ஏற்கனவே தயாராகி வருவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையம் பல பகுதிகளுக்கு சுனாமி அலைகள் அண்மிக்கும் நேரங்களை அறிவித்துள்ளது. உள்ளூர் நேரப்படி இரவு பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு ஓரிகான் மற்றும் வாஷிங்டனையும், இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு கலிபோர்னியாவையும், அதிகாலை பனிரெண்டு நாற்பது மணிக்கு சென் பிரான்சிஸ்கோ விரிகுடா மற்றும் லாஸ் ஏஞ்சல் துறைமுகத்தையும் சுனாமி அலைகள் தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்திற்கு அருகே பசிபிக் பெருங்கடலை தாக்கிய எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் காரணமாக ரஷ்யா மற்றும் ஜப்பானிலும் சுனாமி தாக்கியுள்ளது. இது வரலாற்றில் ஆறாவது பெரிய நிலநடுக்கம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் சாத்தியமான உயிரிழப்புகளை குறைக்கும் நம்பிக்கையில் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வசிக்கும் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மக்களை வெளியேற்ற ரஷ்யா முன்னர் நடவடிக்கை எடுத்திருந்தது. ரஷ்யாவின் கிழக்கு நகரங்களில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலர் காயமடைந்துள்ள போதிலும் இதுவரை எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை. இதற்கிடையில் வடக்கு ஜப்பானில் கிழக்கு பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஹொக்கைடோ நகருக்கு அருகிலுள்ள கடலோர பகுதியையும் ஒரு அடி உயரத்திற்கு அலைகள் பாதித்தன.
தற்போதைய ஆபத்தை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதினொன்று ஜப்பானிய நிலநடுக்கம் மற்றும் சுனாமியிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை பின்பற்றி ஜப்பானில் உள்ள அதிகாரிகள் புகுஷிமா டாச்சி அணுமின் நிலையங்களிலிருந்து ஊழியர்களை உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தனர். அத்துடன் சீனா, பெரு மற்றும் ஈக்குவடார் ஆகிய நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ள அதே நேரம் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை, அமெரிக்காவிற்கு சொந்தமான குவாம் மற்றும் மைக்ரோனேசியாவின் சில தீவுகள் ஆகியவை பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தோனேசியா மக்களும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.